அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC Talk Shop. This is me, Fatima Rinosa.
நிகழ்ச்சிக்கு வந்தால் நாங்கள் இணைத்துக் கொள்ள தயாராக இருக்கிறோம். எங்களோடு பேசுவதற்காக அழைப்பில் மற்றும் ஒரு நேயர். ஹலோ, வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க?
நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.
வணக்கம் என்பதற்கு என்ன பொருள்? நான் பல அறிஞர்கள், தமிழ் அறிஞர்களிடத்திலே இதை பற்றி கேட்டேன். வணங்குதல் என்று ஒரு பொருளும் இருக்கிறது, வணங்குதல் என்று ஒரு பொருளும் இருக்கிறது, வாழ்த்து சொல்லுதல் என்று ஒரு பொருளும் இருக்கிறது. சல்யூட், சல்யூட் வணக்கம் அர்த்தம் இல்லை, சல்யூட் என்ற ஒரு அர்த்தமும் இருக்கிறது. ஆனால் இந்த வணக்கம் என்று சொல்லுகிற போது ஒருவரை வணங்குகிறோம் என்ற உணர்வும் அதிலே தொனிக்கின்ற காரணத்தினால் முஸ்லிம்கள் அதை தவிர்த்துக் கொள்கிறார், அந்த வார்த்தையை தவிர்த்துக் கொள்கிறார். ஏனென்றால் அது வணக்கமாக மாறிவிடுமோ, ஒருவரை வணங்குவதாக ஆகிவிடுமோ. ஏனென்றால் நாங்கள் எங்களுடைய பெற்றோர்களை கூட நாங்கள் வணங்குவதில்லை, பெற்றோருடைய காலிலே கூட நாங்கள் விழுவதில்லை, இல்லையா? அது அந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிற போது இன்னொருவரை பார்த்து வணக்கம் என்று சொல்வதற்கு சற்று தயக்கம் நமக்கு ஏற்படுகிறது. ஆகவேதான் இஸ்லாம் அதற்கு அழகான ஒரு முகமனை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. வணக்கம் என்பதை விட உங்கள் மீது சாந்தி உண்டாகுக என்று சொல்வது அதை விட சிறந்த சொல்லல்லவா? அதை விட சிறந்த வாழ்த்து என்ன இருக்க முடியும்? குட் மார்னிங், குட் ஈவினிங் என்று சொல்வதை விட, வாழ்க வளமுடன் என்று சொல்வதை விட, உனக்கு அமைதி உண்டாகுக என்று சொல்வது மிகச்சிறந்த வாழ்த்து. அது ஒரு பிரார்த்தனையும் கூட. ஆகவேதான் அந்த சொல்லை நாங்கள் அதிகமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். வணக்கம் என்பதிலே ஒருவரை வணங்குதல் என்ற பொருள் வந்துவிடுமோ என்ற அச்சத்தின் காரணமாக நாங்கள் அவற்றை தவிர்த்துக் கொள்கிறோம்.
என்னன்னா, ஆரம்பத்திலிருந்து பல பேர் உங்களுடைய கேள்விகளை ஆரம்பிக்கும் போது வணக்கம் சொன்னீங்க. வணக்கத்துக்கு என் தரப்புல இருந்து பதில் வணக்கம் வந்திருக்காது. சில பேர் தப்பா நினைச்சிருக்க கூடும். ஏன்னா வணக்கம்னு சொல்றோம், பெரிய ஆள் மாதிரி இருக்கணும். சில பெரிய ஆட்களுக்கு சொன்னா பதில் சொல்ல மாட்டாங்கல்ல. ஒரு கான்ஸ்டபிள் போய் கமிஷனருக்கு சல்யூட் அடிச்சு வணக்கம் போட்டா அவர் திரும்ப வணக்கம் சொல்லுவாரா? அது மாதிரி இந்த பெரிய நடப்பான்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. வணக்கத்துல எங்களுக்கு கொள்கை ரீதியான ஒரு கான்செப்ட், ஒரு கொள்கை இருக்கிறது மத ரீதியாக. என்னன்னா, வணக்கம் என்பது வார்த்தையாக இருந்தாலும் வழிபாடாக செயல்பாடாக இருந்தாலும் அனைத்துமே படைத்த இறைவனை தவிர வேற யாருக்கும் செய்யப்படக்கூடாது. வார்த்தையில கூட சொல்லக்கூடாது. இறைவன் ஒருத்தன் தான் வணக்கத்திற்குரியவன் அப்படின்னு நாங்க சொல்றோம்ல, அதுல எந்த இடத்துலயும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கொள்ள கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்கிறோம். அதனால நாங்க வணக்கம் சொல்ல மாட்டோம், யாரையும் நாங்களும் வணங்க மாட்டோம். யாரும் ஒருவேளை தவிர்க்க இயலாத இடங்களில் வணக்கம் சொல்லி பதில் சொல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டால் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன், வேற என்னத்தையாவது சொல்லுவோம். நீங்க கூட நினைச்சுக்குவீங்க, நம்ம வணக்கம் சொன்னா அவர் வணக்கம் சொன்னா நினைப்பிய. நீங்கள பல பேர் வணக்கம் சொல்ல மாட்டோம், வாழ்த்துக்கள் சார், வணக்கம், வாழ்க வளமுடன், வேற என்னத்தையாவது சொல்லிவிட்டு அப்படி எஸ்கேப் ஆகத்தான் செய்வாங்களே ஒழிய வணக்கம் சொல்ல மாட்டோம்.